வணக்கம். இன்றைய செய்திகள். தொடக்க கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதினைந்து ஆண்டுகளாக நிலவும் சம்பள முரண்பாடு பிரச்சனையை மூன்று மாதங்களில் தீர்க்க குழு அமைக்கப்பட்டு முப்பத்து மூன்று மாதங்கள் கடந்தும் முடிவில்லாததால் அதிருப்தியான ஆசிரியர்கள் அடுத்த மாதம் சிறை நிரப்பும் போராட்டம் அறிவித்துள்ளனர். இந்த துறையில் ஒரே கல்வி தகுதி, ஒரே பதவி, இரண்டாயிரத்து ஒன்பது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு முன் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை சம்பளம் எட்டாயிரத்து முன்னூற்று எழுபது ரூபாய் எனவும், ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பின் நியமனமானவர்களுக்கு ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டது. இது சம வேலைக்கு சம சம்பளம் வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரான நிலைப்பாடு என்று கூறி பாதிக்கப்பட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதிமுக ஆட்சி காலத்தில் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் இது தொடர்பாக நடந்த ஆசிரியர்கள் போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தீர்க்கப்படும் என்று உறுதியளித்தார். இடைநிலை ஆசிரியர்கள் சம்பள முரண்பாடு களையப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் நான்கு ஆண்டுகள் கடந்தும் இதுவரை தீர்வு இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டனர். இதன் பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி ஒன்றாம் தேதி இப்பிரச்சனையை தீர்க்க மூன்று நபர் குழு அமைக்கப்பட்டு மூன்று மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதுவரை அந்த குழு அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. மக்களின் குரலைத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒலிக்கிறது. திமுகவை ஆட்சியில் இருந்து இறக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமரும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். அத்துடன் துணை ஜனாதிபதி பதவி வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் உறுதியாக வெற்றி பெறுவார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் அவருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பது பாஜகவின் விருப்பம். சட்டவிரோத பண பரிமாற்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமலாக்கத்துறை நடவடிக்கை வாயிலாக டெல்லியில் ஒரு அமைச்சர் ஒன்றரை ஆண்டு சிறையில் இருந்தார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் சிறையில் பல நாட்கள் இருந்தார். எட்டு ஒன்பது மாதங்களுக்கு பின்புதான் சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். எனவே மத்திய அரசால் தற்போது கொண்டு வரப்படும் புதிய சட்டம் வரவேற்கத்தக்கது. தவறு செய்தவர்கள் கட்டாயம் சிறைக்கு செல்வர் என்ற நம்பிக்கை மக்களிடம் ஏற்படும் என்றும், தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை அக்கட்சி இன்னும் ஆக்ரோஷமாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கின்றனர். அதேபோல் விஜய் செயல்பாடுகள் அமைய வேண்டும். விஜய் மாநாட்டிற்கு எனது வாழ்த்துக்கள். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். மக்களின் குரலை தேசிய ஜனநாயக கூட்டணி ஒலிக்கிறது என்றும், திமுகவை ஆட்சியில் இருந்து இறக்கிய பின் தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த இடத்தில் அமரும் என மக்கள் பேச ஆரம்பித்து விட்டனர். எங்களின் கொள்கையை மக்கள் அதிகம் நம்புகின்றனர் என்றும் annamalai கூறியுள்ளார்.
தென்காசியில் கட்டட தொழிலாளி கத்தியால் குத்தி கொலை, கரூர் மாவட்டத்தில் இரு பெண்கள் மீது தாக்குதல், சென்னை பல்லாவரத்தில் காவலாளி கொலை என கடந்த ஓரிரு நாட்களில் மட்டும் எட்டு கொலை சம்பவங்கள் நடந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள் கடத்தல், பாலியல் துன்புறுத்தல் போன்ற சட்டவிரோத செயல்களில் ஆளும் கட்சியினர் ஈடுபடுவதும் அவர்கள் தரும் அழுத்தத்தால் காவல்துறை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்க காரணம். சுருக்கமாக சொன்னால் தமிழகம் கொலை மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்தும் பொறுப்பு திமுக அரசுக்கு உண்டு. எனவே முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டம் ஒழுங்கில் தனி கவனம் செலுத்தி காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும். மேலும் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் பாரபட்சமின்றி அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இந்து முன்னணி மாநில செயலர் செந்தில்குமார் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தில் நாற்பத்தி இரண்டாயிரம் கோவில்கள் அறநிலையத்துறையின் கீழ் இருந்தன. தற்போது முப்பத்து ஆறாயிரம் மட்டுமே உள்ளன. பல ஆயிரம் கோவில்களில் விளக்கேற்ற கூட ஆளில்லை. இஸ்லாமியர்கள் ஜமாத்களும் கிறிஸ்துவர்களின் சர்ச்சுகளும் அவரவர் மதத்தை காப்பது, பரப்புவது, பாதுகாப்பது என செயல்படுகின்றன. ஆனால் அறநிலையத்துறையோ கோவில்களை அழித்து வருகிறது. பல கோவில்களில் கும்பாபிஷேகம் நடந்த போதிலும் இந்து மக்கள் உட்பட அனைவரும் ஓட்டளித்து வெற்றி பெற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் ஒரு கும்பாபிஷேகத்தில் கூட பங்கேற்கவில்லை என்று கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிரான புகார் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி ஊடகம் ஒன்றிற்கு சீமான் அளித்த பேட்டியில் நீதித்துறையை அவமதிக்கும் வகையிலும் நீதிமன்ற செயல்பாடுகளை மோசமாக விமர்சிக்கும் வகையிலும் உள்ளதாக வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் என்பவர் டிஜிபிக்கு புகார் அளித்திருந்தார். ஆனால் அந்த புகார் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கை சென்னை எழும்பூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்ய கோரி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி ஜி கே இளந்திரையன் விசாரித்து சீமானுக்கு எதிரான புகார் மீது வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டாலே மக்கள் பிரதிநிதிகள் பதவி இழக்கும் வகையில் மத்திய அரசு புதிய சட்டம் கொண்டு வந்துள்ளது. இது எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் என எதிர்க்கட்சியினர் புலம்புகின்றனர். இந்த சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது. மக்கள் பிரதிநிதிகள் யார் குற்றம் செய்திருந்தாலும் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பொது வாழ்வில் அரசியல்வாதிகளுக்கும் நேர்மை வேண்டும் என்பதற்காகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கேட்டு போராடி வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு குரல் கொடுப்பது போல பேசிக் கொண்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் திடீரென டிராக் மாறி அவர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என பேசியிருக்கிறார்.
திமுக தலைமையின் திருப்திக்காக பேசுவதை திருமாவளவன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். டிஜிபி பதவிக்கு பட்டியல் அனுப்ப முடியாமல் திமுக அரசு தடுமாறிக் கொண்டிருக்கிறது. சாதாரணமானவரை டிஜிபியாக்க முயற்சிக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த ஏழு மாதத்தில் எண்ணூற்று ஐம்பது கொலைகள் நடந்துள்ளன. கடந்த பதினெட்டு நாளில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் அறுபத்து மூன்று கொலைகள் நடந்துள்ளன. தமிழகத்தை பொம்மை முதல்வர் ஆள்வதால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. திமுக அரசின் நிர்வாக கோளாறால் கொலைகள் நிறைந்த மாநிலமாகிவிட்டது. தற்போதைய டிஜிபி வரும் முப்பத்தி ஓராம் தேதியுடன் ஓய்வு பெறுகிறார். புதிய டிஜிபியை தேர்வு செய்ய மூன்று மாதத்திற்கு முன்பே மத்திய அரசுக்கு பட்டியலை அனுப்ப வேண்டும். மத்திய அரசு மூவரை தேர்வு செய்து மாநில அரசுக்கு அனுப்பும். அதில் ஒருவரை டிஜிபியாக நியமிக்க வேண்டும். ஆனால் இன்னும் பட்டியலை அனுப்பாமல் திமுக அரசு தடுமாறிக் கொண்டுள்ளது. அவர்களுக்கு சாதகமானவரை நியமிக்க முயற்சிக்கின்றனர் என்ற சந்தேகம் எழுகிறது. டிஜிபி பதவி என்பது முக்கியமான பொறுப்பு. ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் நிலையில் காவல்துறைக்கு தலைமை இல்லாவிட்டால் யார் கவனிப்பது? அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு ஏற்ப தேர்தலுக்கு அமைப்பது, கொள்கை என்பது நிலையானது. மக்கள் விரோத ஊழல் நிறைந்த திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதில் அதிமுக பாஜக இரு கட்சிகளுக்கும் ஒரே நிலைப்பாடு இருப்பதால் கூட்டணி அமைத்திருக்கிறோம் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். கட்சிக்குள் பூசல் நீடித்த நிலையில் மதிமுகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் மல்லை சத்யாவை தற்காலிகமாக நீக்குவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்தார். அந்த அறிக்கையில் மதிமுக சட்டத்திட்டங்களுக்கு எதிராக சத்யா செயல்பட்டுள்ளார். இது கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்திருக்கிறது. அவர் கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தற்காலிகமாக நீக்கப்படுகிறார். அவர் பதினைந்து நாளில் என்னிடம் எழுத்துப்பூர்வ விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மதிமுக பெயரையோ கட்சி கொடியையோ அவர் பயன்படுத்தக்கூடாது என்று கூறியுள்ளார். இதற்கிடையே மதிமுக சார்பில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திருச்சியில் மாநாடு நடக்கிறது. அதற்கு போட்டியாக கட்சியில் அதிருப்தியாளர்களை ஒருங்கிணைத்து காஞ்சிபுரத்தில் அதே நாளில் தனி மாநாடு நடத்த மல்லை சத்யா திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த மாநாட்டில் புதிய கட்சி அறிவிப்பை சத்யா வெளியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.